அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro_SU_Suresh. தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது மனதுக்கு பிடித்தவரை மன மணப்பதற்கு ஒரு பரிஹாரம். சரிங்களா? அதாவது காதல் இல்லாத ஒரு நபர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அரிதான ஒரு விஷயம். அப்போது காதலிக்கும் நபரையே கைப்பிடிக்க வேண்டும் என்ற எண்ணமே இந்த காலகட்டத்தில் ஒரு உயரிய எண்ணமாக இருக்கும். சரி, இப்போது அப்படிப்பட்ட ஒரு சூழலில் எந்த தடைகள் வந்தாலும் எதிர்த்து நின்று அந்த தடைகளை மிகச் சுலபமாக சரி செய்து அவங்களுடைய காதலில் வெற்றி பெறுவதற்காக ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு தருகிறேன். முடிந்தவர்கள் செஞ்சுக்குங்க. சரியா? இப்போ காதலுக்கு உரிய கிரகம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அது சுக்கிரன். அப்போ சுக்கிரனுக்கு சுக்கிரனை வழிபாடு பண்ணணும். எப்படி பண்ணுறது அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம், வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஒரு வெள்ளை துணி, சரிங்களா? அந்த கோவிலில் நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு எவ்வளோ துணி வேணும், எவ்வ எங்கே வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுக்குங்க. அந்த கோவிலில் அங்கே வெள்ளை துணி ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்தது வெள்ளை மொச்சை இருக்குல்ல, மொச்சை எடுத்துக்கோங்க. வாசனை உள்ள பூ, வெள்ளை கலரில் ஒரு பூ வேணும். அப்போ நீங்கள் அதை மல்லிகை பூவாக வாங்கிக்கோங்க. மல்லியோ முல்லையோ எது மல்லி வாங்கிட்டால் சிறப்பு. அதை வாங்கி நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அதாவது உங்களுடைய துண்டை கட்ட வேண்டும். சரிங்களா? அந்த மொச்சையை சுக்கிரனுக்கு படைக்க வேண்டும். இந்த உது உதிரி மல்லிகைப்பூ இருக்கு இல்லையா, உதிரியாகவே வாங்கிக்கோங்க. அந்த மல்லிகைப்பூ அந்த சுக்கிரனுக்கு சாற்றி ஒரு அர்ச்சனை அது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முடிஞ்சதுக்கப்புறம் ஒம்பது தடவை சுற்றி வாங்க. சரிங்களா? ஒம்பது தடவை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு ஓம் சுக்ராய நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஒரு நூற்றி எட்டு தடவை அங்கே உட்காந்து சொல்லிட்டு வாங்க. இது மாதிரி அந்த ஆறாம் நம்பர் ஆறு என்பதற்குரிய சுக்கிரன் அல்லவா, ஆறுக்குரியவர் சுக்கிரன் அல்லவா, அதனால் ஆறு தடவை, அதாவது ஆறு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி தொடர்ந்து செய்யணும். உங்களுக்கு வந்து அந்த துண்டு சாத்துவது வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா செஞ்சிடுங்க. இல்லை செய்ய முடியாதுன்னா ஒரு தடவை மட்டும் செஞ்சுட்டு மீதி வந்து மொச்சையும் முதிரி மல்லிகைப்பூவும் வாங்கி கொடுத்து உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு, அதாவது உங்கள் ரெண்டு பேர்த்து பேர்லேயும் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு சுற்றி வாங்க. நான் சொல்லி கொடு சொன்ன மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். சரிங்களா? இதை நீங்கள் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருளானது உங்களுக்கு கிடைக்கும். இருவரும் திரு அதாவது இருவருக்கும் திருமண பிராப்தமானது கிடைக்கும். அதாவது யாரை நீங்கள் விரும்புகிறீங்களோ அவரையே நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார் சுக்கிரன். சரிங்களா நண்பர்களே, இதோட இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். நண்பர்களே, நம்ம ஒவ்வொரு மாதமும் பிருகு நந்தி நாடி வகுப்பானது ஆன்லைன் மூலமாக நடத்தி கொண்டு வருகிறோம். அந்த வகுப்பானது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இருபத்தி நான்காவது பேட்ச்சு. உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா, படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கோர்ஸ் சம்பந்தமான விவரங்களையும் கட்டண விவரங்களையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.